தமிழகத்தையே அதிர வைத்த Armstrong படுகொலையில இதுவரை 28 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் Armstrong கொலைக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விளக்கமும் தற்போது வரை கிடைக்கவில்லை. அடுத்தடுத்து கைது எண்ணிக்கை மட்டுமே அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. தற்போது கைதானவர் யார் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். கடந்த ஜூலை மாதம் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் Armstrong. இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை தற்போது வரை 28 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் மூலமா Armstrong கொலை வழக்குல நேற்று 3 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இன்று ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள் போலீசார். இதன் மூலமா கைது எண்ணிக்கை 28ஆக உயர்ந்திருக்கிறது. நேற்று ராஜேஷ், கோபி, குமரன் ஆகிய 3 பேரை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தார்கள். இவர்கள கோபி, குமரன் ஆகிய 2 பேருமே Armstrong-ஐ கொலை செய்ய ஆந்திராவிலிருந்து நாட்டு வெடிகுண்டுகளை வாங்கி வந்து ரவுடி நாகேஷிடம் வழங்கியது தெரிய வந்திருக்கு. இதன் அடிப்படையில் அவர்களை தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டுள்ள ராஜேஷ் மீது ஏற்கனவே 2 கொலை வழக்குகள் உட்பட பல்வேறு வழக்குகள் பல்வேறு காவல் நிலையங்கள நிலுவையில் இருக்கிறதாம். இந்த 3 பேரிடமும் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனிடையே Armstrong கொலை வழக்கு தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென் சென்னை மாவட்ட பொறுப்பாளரிடம் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென் சென்னை மாவட்ட பொறுப்பாளரான வழக்கறிஞர் பன்னீர்செல்வத்திடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. ரவுடி நாகேந்திரன் மற்றும் அவருடைய மகனான அஸ்வதாமனிடம் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக கூறப்படுவதால் பன்னீர்செல்வத்திடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதனிடையே rowdy sambo senthil Chennai Adyar பகுதியில தங்கியிருந்ததாக வெளியான தகவலை தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள ஹோட்டல்கள் மற்றும் விடுதிகள்ல போலீசார் தேடுதல் வேட்டையை மேற்கொண்டிருக்கிறார்கள். ரவுடி சம்போ செந்திலுக்கு எதிராக ரெட் கார்னர் நோட்டீஸ் வழங்கியுள்ள போலீசார் அவருடைய நண்பரான ரவுடி மொட்டை கிருஷ்ணனுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் அளித்துள்ளனர் என்பதுமே தற்போது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் கிடையாது, Armstrong கொலை வழக்குல ஒரு அதிர்ச்சி தகவலும் வெளியாகி இருந்தது. Armstrong கொலை வழக்குல தேடப்படும் ரவுடி சம்போ செந்திலின் கூட்டாளிதான் mottai krishnan. இவர் குடும்பத்தோடு வெளிநாடு தப்பி சென்றிருக்கிறார். மொட்டை கிருஷ்ணனுக்கு அடைக்கலம் கொடுத்ததாகவும் மேலும் வெளிநாடு தப்பி செல்வதற்கு முன்பு நெல்சன், அதாவது இயக்குனர் நெல்சனினுடைய மனைவி மோனிஷா தொடர்ந்து அவரோடு போனில் பேசியதாக போலீசார் நடத்திய விசாரணையில ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகி இருந்தது. இது மட்டும் கிடையாது, நெல்சன் மனைவியின் வங்கி கணக்கில் இருந்து 75 லட்சம் ரூபாய் தலைமறைவாக உள்ள வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணனின் வங்கி கணக்கிற்கு சென்றிருப்பதை போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது குறித்து மோனிஷாவிடம் தனிப்படை போலீசார் விசாரணையுமே மேற்கொண்டார்கள். அதற்கு வழக்கு தொடர்பாகவும் நண்பர் என்ற முறையிலும் பணம் அனுப்பியதாக மோனிஷா பதில் கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் இன்று Armstrong கொலை வழக்குல மேலும் ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கொலை வழக்குல தொடர்புடைய திருவேங்கடம் என்ற நபரை சென்னை விமான நிலையத்துல தனிப்படை போலீசார் இன்று கைது செய்திருக்கிறார்கள். அவரிடம் போலீசார் விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். இதன் காரணமாக Armstrong கொலை வழக்குல இதுவரை கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை மட்டுமே 28ஆக உயர்ந்திருக்கிறது.